Face Mask ரக்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ சசிகலாவோட பிறந்த நாளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மாஜிகள் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. அவங்க சுற்றுப்பயணம் பெரிய லெவலில் கை கொடுக்காட்டியும் பெரிய லெவலில் கும்பலை காட்ட முடியல. அவங்களால பார்த்தீங்கன்னா பேசுகிறது பெரிய லெவலில் ரீச் ஆகிற அளவுக்கு இல்லைன்ற மாதிரி தான் விஷயம் போயிட்டுருக்கு. அப்போ இருக்க ஒரு சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர் காமராஜ், SP Velumani, OS Maniyan, வட மாவட்டத்தை சேர்ந்த CV Shanmugam, இதுதான் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாழ்த்து சொல்லியிருக்காங்க சசிகலாட்ட. ஸோ நீங்கள் 2026இல் திருப்பியும் தலைமை ஏற்றுக்க வருவீங்கன்ற மாதிரி. அப்போ எடப்பாடி அணியில் இவங்க இருக்காங்கன்னு கேட்பீங்க. அது வந்து இருக்காங்க. ஆனால் வந்து 2026 பார்த்தீங்கன்னா சசிகலா இப்போ தான் போட்டியிட முடியாது. ஏன்னா கட்சியை வேணால் கைப்பற்ற முடியும், அதுதான் பண்ண முடியும். 2027க்கு அப்புறம் தான் அவங்களால பார்த்தீங்கன்னா தேர்தலாக நிற்க முடியுன்ற ஒரு சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்குது. இது ஒரு பக்கம் போக, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ஒருங்கிணைப்பு குழுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா புகழேந்தி பழனிசாமி, KC Palaniswami அவர் பார்த்தீங்கன்னா அவர் JCD Prabhakaran, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒருங்கிணைப்பு குழுன்ற மாதிரி வந்து ஒரு எல்லாத்தையும் ஒன்றிணைக்க போறேன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 26ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ஹோட்டல் அசோகாவில் பார்த்தீங்கன்னா ஒரு மீட்டிங், அது மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா 234 சட்டமன்ற தொகுதியும் ஒரு ஒரு நபரை வர வச்சு அவங்ககிட்டலாம் பார்த்தீங்கன்னா இந்த எப்படியா அதிமுக ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபர் என்ன பண்ணுவார், அந்த சட்டமன்ற தொகுதிக்கு போய் அந்த ஒரு ஒரு நபரும் பார்த்தீங்கன்னா 100 பேரை திரட்டிட்டு அங்கே இருக்க மாவட்ட செயலாளர், அவங்கவுங்க மாவட்டத்தில் இருப்பாங்களா மாவட்ட செயலாளர் வீட்டுக்கு முன்னாடி போய் வந்து ஒன்றிணைக்கணுன்ற மாதிரி கோஷம் போடுறது தான் அவங்க திட்டமாக இருக்குது. பட் இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும்னு தெரியல. பட் அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ ஓபிஎஸ் தலைமை தான் வந்து சரின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு தரப்பு ஃபுல்லாமே சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ பாஜகவில் பார்த்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டி அவர் பேட்டி கொடுத்துருக்காரு. ஜெயக்குமார்லாம் பார்த்தீங்கன்னா கட்சியில் இருக்க வேஸ்ட்டுங்க, தண்டங்க. அவர் கட்சியில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு, அந்த கட்சிக்கே வேஸ்ட்டு. ஓபிஎஸ் தலைமையில் பார்த்தீங்கன்னா அதிமுக வர்றது அதிமுக நல்லது. எடப்பாடி பழனிசாமி துரோகத்துக்கு பேர் போனவர். எடப்பாடி பழனிசாமிக்கோட இன்னொரு பேர் அர்த்தம் என்ன பார்த்தீங்கன்னா துரோகம் தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அமர் பிரசாத் ரெட்டி திடீர்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேச, அப்போ அண்ணாமலையும் பார்த்தீங்கன்னா இவர் எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி பேசிட்டு இருக்காரு. அவர் கிணத்து தவளுங்க, அவருக்கு ஒன்றுமே தெரியாது. ஒரு 100 ஆண்டுகளாக இருக்குது ஒரு முன்னாள் முதலமைச்சர் இருந்தவர் கலைஞர், அவரோட நாணய வெளியிட்டக்கு போனேன். ஆனால் அவங்கள மாதிரி எங்கேயும் போய் குனிஞ்சு குனிஞ்சு பார்த்தீங்கன்னா 24 25 டிகிரியில் பார்த்தீங்கன்னா எப்பயும் நான் குனிஞ்சு நின்று பேசுறதில்லை, அதுதான் கேவலம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அண்ணாமலை சொல்ல, இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா நம்ம கவனிச்சு பார்த்தா தெரியும், எப்பயுமே திமுக விமர்சித்து பேசுகிற அண்ணாமலை இப்போ விட்டுட்டாரு, கை விட்டுட்டாரு அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இதே ஒரு பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எடுக்க ரகசிய கூட்டணி அம்பலம் ஆயிடுச்சு, திமுக பாஜக ரகசிய கூட்டணின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாரையும் ஓரளவுக்கு நம்புற அளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காரு எடப்பாடி பழனிசாமி. ஸோ இதனால சிறுபான்மை ஓட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னா அதிமுக வருன்ற எதிர்பார்ப்பு இருக்குது. ஆனால் கூட்டணி பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா இப்போதான் இறங்கி வந்திருக்காங்க. இந்த சில விஷயங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள், அதே மாதிரி கம்யூனிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவோட கூட்டணி வச்சுட்டு இருக்காங்க.
இந்த மாதிரி சமயத்தில் எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காரு, இந்த கூட்டணி கட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா அடிமைத்தனமாக இயங்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரி. அதுதான் சீனியர்கள் சொல்லியிருக்காங்க, யோ நீ அமைதியாரு, இப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா கூட்டணி பேச வந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி சீனியர்கள் சொல்ல எடப்பாடி பழனிசாமி கேட்டுக்கிட்டாராம். ஆமாப்பா நீங்கள் சொல்கிறது ரெண்டு தான், நான் இந்த அவசரப்பட்டு பேசிட்டேன்ற மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணி பேச்சுவார்த்தை பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கட்சி நடத்த போகிறதா தகவல் வெளியே இருக்குது. பட் இது எதில் நினச்சிட்டு பார்க்கணும். ஏன்னா இப்போ காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், திமுக இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு செட்டாக இருக்காங்க. அப்போ பிஜேபி உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா அண்ணாமலையை பார்த்தீங்கன்னா முன்னிறுத்துவதும், அந்த டீ பார்ட்டிலாம் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் வந்து புறக்கணிக்கும் போது திமுகவும் புறக்கணிக்கும்ன்ற மாதிரி ஒரு பார்வை இருந்துச்சு. ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அட்டம் பட்டாங்க. ஆனால் இது இப்போ வெளியில் என்ன சொல்கிறாங்க, மற்ற சென்ட்ரல்லேருந்து பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சர் வர போகிறாங்க இந்த நாணய வெளியீட்டு விழாவில், இப்போ இந்த மாதிரி டீ பார்ட்டி நம்ம வந்து அட்டன் பண்ணாமல் விட்டா தப்பாக போயிடும்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா அதுக்காண்டி தான் போயிருக்காங்க, நாங்கள் இந்த கொள்கையெல்லாம் மாற மாட்டோம் அப்படின்ற மாதிரி. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காங்கிரஸ் திமுக கூட்டணி உடைக்க தான் பார்த்துட்டு இருக்காரு. சமயம் வரும்போது உடச்சிருவோன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பேச்சுக்கள் போயிட்டு இருந்தாலுமே இது எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. அதிமுக பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி கட்சிகள் இப்போ தேமுதிகவை தக்க வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ புது புது கட்சியெல்லாம் வர வைக்கணும்னு சொல்கிறக்காண்டி பார்த்தீங்கன்னா ஒரு மெகா பிளான் போட்டுட்டு இருக்காங்க. இது எடப்பாடி பழனிசாமி கை கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஓரளவுக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா 200 இடங்களில் வந்து திமுக ஜெயிக்கணுன்றது பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு முடியாது அப்படின்ற மாதிரி இன்னொரு பேச்சுக்கும் போயிட்டுருக்கு. எதனால சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா புது புது கட்சியெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வேணா திமுக ஜெயிக்கலாம் 2026இல், ஆனால் 200 ரீச் ஆகிறன்றது கஷ்டம். அதுவும் பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா எப்படியா ஜெயிச்சிடணுன்றல பார்த்தீங்கன்னா இப்போ வந்து களமிறக்கி விட்டுருக்காரு. அதாவது உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா தனி குழுவாக போட்டு அங்கே கண்காணிக்க சொல்லியிருக்காங்க. யார் நல்லா வேலை செய்யட்டும் மாவட்ட செயலர் பொறுப்புல வந்து தூக்கி விட்டுருங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் கடமைக்கு விட்டா தலைமையே நம்ம கிட்ட இருக்கு, நம்ம நாளை வேலை செஞ்சால் நம்மளுக்கு நல்ல பதவி கிடைக்கின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா வேகமாக வேலை செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த உதயநிதி ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா அவர் அந்த குழு அமைச்சு கொங்கு மண்டலத்தில் எப்படியா ஜெயிச்சிடணுமே. கொங்கு மண்டலத்தை பார்த்தீங்கன்னா அதிமுக வலுவாக பார்த்தீங்கன்னா கால் ஊன்றி நிற்கிறது. தென் மாவட்டங்களில் கூட பார்த்தீங்கன்னா நுழைஞ்சிட்டாங்க. ஸோ அந்தந்த மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கேஎன்ஆர்னா திருச்சி, அழகிரினா பார்த்தீங்கன்னா மதுரை இருந்துச்சு. இப்போ மதுரையில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு எல்லாருமே பிடிஆர் பழனி தியாகராஜன், அடுத்து பார்த்தீங்கன்னா மூர்த்தின்னு சொல்லிட்டு இப்போ தனித்தனி அணியாக இருக்காங்க. அவ்வளோதான். இந்த அணிகளை இருந்தால் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா அவங்களால வந்து தலைமை கண்ட்ரோல் கொண்டு வர முடியும். ஒரு நபர் கையில் பார்த்தீங்கன்னா அந்த மாவட்டம் இருக்கும்போது அது மிகப்பெரிய ஒரு சிக்கலை தான் தருது. இப்போ இங்கே கே நேரு திருச்சியில் இருந்தாலுமே அங்கே அன்பில் மகேஷ் பார்த்தீங்கன்னா அங்கே நல்லா வலுவாக வந்து கால் ஊண்டிட்டு இருக்காரு. ஏதாச்சுன்னா கொஞ்சம் அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் நூற்றாண்டு விழான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கொண்டாடினாங்க கலைஞருக்கு. அப்போ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா திருச்சி நடந்துச்சு. எப்பயுமே வந்து கே நேரு படம் இல்லாமல் இருக்காது. அப்போ ஒரு பேனரில் கூட கே நேரு பணம் இல்லை, கே நேரும் வரல. அதே மாதிரி அவரோட மகன் எம்பியாக இருக்கார் பார்த்தீங்கன்னா அருண் நேரு, அவருமே புறக்கணிச்சிட்டாரு, வரலான்ற மாதிரி தான் விஷயம் வெளியே இருக்குது. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தியதற்கான அவர் கையில் தான் இருக்குது. இப்போ சசிகலா ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் இணைக்க மாட்டேன்னு சொல்கிறதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா அதிமுகவை எதிர்த்து போட்டிட்டார் பலாப்பழ சின்னத்தில். அது பைலாவில் என்ன இருக்குன்னா எதிர்த்து போட்டிடுறவங்களை பார்த்தீங்கன்னா கட்சியில் இணைக்க மாட்டேன். அப்போ சசிகலா இணைச்சு இணைக்க சொல்லும்போது சசிகலா வெளியே இருந்தே ஆதரவு தரட்டும், உள்ளே வர வேணான்ற மாதிரி அப்படின்றவங்க எல்லா சீனியருக்கும் டென்ஷன் ஆகிட்டாங்க. இப்போ ஓபிஎஸ் தலைமை வேணுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவரோட பவர் என்னன்னு தெரிஞ்சிருச்சு. ஒரு மாநாடு நடத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதே மாதிரி தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா அவர் தனியாக அவரை பவர் வச்சு பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் 5 இடங்களில் டெபாசிட் காலி ஆயிடுச்சு அதிமுக. அதில் ராமநாதபுரம் பார்த்தீங்கன்னா உள்ளடக்கியது. ஸோ மதுரையிலலாம் பார்த்தீங்கன்னா யாருமே நினச்சி கூட பார்க்கல டாக்டர் சரவணன் மூன்றாவது போவார்னு போனார். இதெல்லாம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா அடுத்த எம்எல்ஏ எலெக்ஷன் 2026 பார்த்தீங்கன்னா ஓபிஎஸோட தயவு இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ஜெயிக்க முடியுன்ற மாதிரி முன்னாள் அமைச்சர்கள் உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் RB Udhayakumar போன்றவங்க பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அடுத்து அவர் பிடிச்சிட்டாரு. இப்போ அதே மெயின்டைன் பண்ணணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா திருப்பி அவர் பின்னாடியே போய் கை கட்டி நிற்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமாரை இதுக்கு முன்னாடி மதிச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் மதிக்க மாட்டார். கொஞ்சம் தூரமாக தள்ளி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜுவை கூட கிட்ட வச்சுக்காரு. ஆனால் ஆர்பி உதயகுமாரை பார்த்தீங்கன்னா கிட்ட வச்சுக்க வாய்ப்பு இல்லை. அது தெரிஞ்சுக்கிட்டு தான் ஓபிஎஸ்ஸை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஆர்பி உதயகுமார் எதிர்த்துட்டு இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ எடப்பாடி பழனிசாமிக்கு பார்த்தீங்கன்னா 2026 மேலும் சிக்கல். ஏன்னா இப்போ வந்து அதிமுக ஓட்டை பிரிக்கிறதே பார்த்தீங்கன்னா அமமுக, அம்மா திராவிடம், அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியை டிடிவி தினகரன் ஆரம்பிச்சனால தான் ஓட்டு பிரியுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ திமுக ஓட்டுனா மதிமுக ஆரம்பிச்சனால மதிமுக அந்த கட்சியிலேருந்து பார்த்தீங்கன்னா உருவானது, அவங்க பிரிப்பாங்கன்ற மாதிரி சொல்லலாம். ஆனால் இப்போ விஜய் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சி ஓட்டையும் பார்த்தீங்கன்னா பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த 200 தொகுதி பார்த்தீங்கன்னா இலக்கு வச்சிருக்க திமுக அது நடக்குமா நடக்காதான்ற ஒரு சாத்தியம், ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா வந்து ஆட்சியை பிடிக்கலாம் தவிர்த்து பார்த்தீங்கன்னா 200 இடங்கள் பிடிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி. அதே மாதிரி திமுகவுக்கும் அதே மாதிரி தான். ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப்.